அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை காளவாசலுக்கு பக்கத்தில் வரும். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. ஒத்தி அமௌண்ட் வந்து 6.5 லட்சம். பார்க்கிங் வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி அந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த வித புரோக்கர் கமிஷனும் கிடையாது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பார்க்கிங் வசதியோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு 6.5 லட்சம். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். எந்தவித புரோக்கர் கமிஷனும் கிடையாது.